இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ரிஃப்ரெஷிங் pudina thengai chutney செய்ய போகிறோம். இட்லி, தோசை, அடை, பணியாரம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோவை கீழே லிங்க் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடாக்குங்க. அதில் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா வறுபட்டு வாசனை வரும்போது சீரகம், இஞ்சி துண்டு, அஞ்சு பூண்டு, கொஞ்சம் புளி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வறுக்கலாம். காரம் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி புதினா இலைகளை சேர்த்து மெதுவாக தீயில வதக்குங்க. வதங்குனதும் பொட்டுக்கடலை, தேங்காய் துருவல் சேர்த்து கிளறி அடுப்பு அணைச்சு ஆற விடுங்க. அடுத்து மிக்சியில் உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தாளிக்க கொஞ்சம் எண்ணெய், உளுத்தம்பருப்பு, கடுகு, சிவப்பு மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சு chutney யில் ஊற்றுங்க. வாசனையான புதினா சட்னி தயார். சூடான இட்லி, தோசை கூட வச்சு நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.